4 மாத காலமாக புரடியிலிருந்து உடம்பு ஃபுல்லாக கடுப்பும் வலியுமாம், கண்ணேரத்துக்கு நிற்கலாதான், பாதம் நின்று நடுக்கிறது.
4 மாசம். இயேசுவின் நாமத்திலே இந்த சரீரத்தை வாதிக்கிற பொல்லாத ஆவியே, உன்னுடைய வேலை முடிந்தது. இந்த மகனை இனிமேலும் நீ வாதிக்க முடியாது. உன் கட்டு அவிழ்கிறது, உன் நுகம் முறிகிறது. Leave in Jesus name. உன் கிரியை நான் அழிக்கிறேன். உன்னுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை விடுவிக்கிறேன். வெளியே வா, வெளியே வா, வெளியேறு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வெளியே வா. உனக்கு நான் ஆணையிடுகிறேன், உனக்கு நான் ஆணையிடுகிறேன். இவனுடைய முதுகை கட்டி வைத்திருக்கிற ஆவியே, எந்த மந்திரவாதி இவனை கட்டினானோ இப்பொழுது இயேசுவின் நாமத்திலே மந்திரவாதியை நான் கட்டிந்து கொள்ளுகிறேன். இந்த மந்திரவாதத்தை அழிக்கிறேன் இயேசுவின் நாமத்திலே. பொல்லாத பிசாச, உன் கிரியை அழிந்தது. பொல்லாத பிசாச, இனிமேல் இவனை நீ வாதிக்கிறது இல்லை என்று நான் உனக்கு ஆணையிடுகிறேன். இவனை நீ இனிமேலும் கட்டி வைக்கிறது இல்லை என்று நான் உனக்கு ஆணையிடுகிறேன். எந்த அந்நிய பலிபீடத்தின் மேலே பலிகளை செலுத்தி இந்த அசுத்த ஆவிகளோடு உடன்படிக்கை பண்ணினானோ அவற்றின் மேலே பரிசுத்த இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை தெளித்து அந்த உடன்படிக்கையை முறித்து பலிபீடத்தை தகர்த்து இந்த மகனுடைய சரீரத்தை விடுவிக்கிறேன், ஆத்மாவை விடுவிக்கிறேன், இவனை விடுவிக்கிறேன். பொல்லாத ஆவியை நான் உனக்கு ஆணையிடுகிறேன். அப்படி குனிஞ்சு அவன் வயிற்றுல கை வைங்க. இயேசுவின் நாமத்தில் இவன் மேலாக இருக்கிற உன் அதிகாரம் எல்லாம் அழிந்தது. இனிமேலும் இவனை நீ கட்டி வைக்க முடியாது. உன் சிறை இருப்பிலிருந்து இவனை விடுவிக்கிறேன். புரடியில இருந்து முதுகெலும்பு முழுவதும் இடுப்பு வரையில எல்லா எலும்பையும் நான் விடுவிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். எழுப்புங்கால எல்லா நுகங்களும் முறிந்து போகிறது, எல்லா கட்டும் அகழ்ந்து போகிறது, பிசாசின் கிரியைகள் அழிகிறது, எல்லா சூனிய மாந்திரிக கட்டுகள், எல்லா தீய ஆவிகளின் கிரியைகள் அழிந்து போகிறது. I set this son free. குமாரன் இயேசு விடுதலை ஆக்கினார், மெய்யான விடுதலை. தம்பி பாருங்க, இப்ப நோவுதாண்டு.
இப்போ இது நல்லா இருக்கு. வயிறெல்லாம் இது
மந்திரவாதிட்ட இனிமேல் போயிடக்கூடாது. விளங்கிட்டா? இந்த பேய்த்தனங்களுக்குள்ளே நீங்கள் இறங்கக்கூடாது, அது உங்களை அழிக்கும். என்ன செய்யுது? வேறு
பிறகு கழுத்து கடுக்குது, இந்த
கழுத்து கடிக்குது.
கடுக்குது.
திரும்புங்க. இயேசுவின் நாமத்தில் இந்த கழுத்தை நீ கட்டி வைக்க முடியாது. பாருங்க, இப்போ இருக்காண்டு திரும்பி பாருங்க, எப்படி இருக்கு? போயிட்டு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் மகனா. இயேசுல நம்பிக்கையா இருங்க. சரி.